கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு அதிகாரம் பதினைந்து வசனம் இருபத்தி எட்டு. உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. நம்மளுடைய வாழ்க்கையில் சோதனையில மத்தியில் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து சோர்ந்து போகிறோம். ஆனால் அந்த சோதனையில மத்தியிலையும் நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்துக்காக விசுவாசத்தோடு கேட்குறீங்களா? நீங்கள் அப்படி கேட்கும் பொழுது கர்த்தர் அதை நிறைவேற்றி தருபவராக இருக்கிறார். கர்த்தரிடம் மனவேதனையோடு வந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய மனம் விரும்பும்படி நிறைவேற்றி தருபவர் தான் நம் கர்த்தர். அப்படி மனவேதனையோடு கேட்கிற உங்களை பார்த்து இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி ஆக கடவது என்று உங்களை பார்த்து சொல்கிறார். உங்களால் மட்டும்தான் என் வேதனையெல்லாம் மாற்ற முடியும் என்று நீங்கள் கேளுங்க. நீதான் என் தஞ்சம் என்று சொல்லுங்க. அப்படி நீங்கள் அவர் பாதத்தில் விழுந்து ஜெபிக்கும் பொழுது உங்கள் ஜெபத்தை பார்த்து, விசுவாசத்தை பார்த்து எந்த காரியத்தை விரும்பி வேண்டுதலாய் வைத்திருக்கிறீர்களோ அந்த காரியத்தை உங்களுக்கு நிறைவேற்றி மகிழ்ச்சியை தருவார். விசுவாசம் உனக்குள்ளே இருந்தால் போதும், உன் வாழ்க்கை எல்லாம் இனி மாறி போகும். விசுவாசம் உனக்குள்ளே இருந்தால் போதும், உன் வாழ்க்கை எல்லாம் இனி மாறி போகும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.